தெரிவித்திருக்கிறார். வரும் 12ஆம் தேதி கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்கிறார். இன்று ஆலோசனை கூட்டம், மாவட்ட செயலாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் 30 மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்கலாம் என்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 2024 நாடாளுமன்ற தேர்தலை மட்டும் கணக்கில் கொள்ளாமல் வரக்கூடிய 26ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலையும் கணக்கில் கொண்டு அதற்கேற்ப கூட்டணி அமைக்க வேண்டும் என்று தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் சிலர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். சிலர் குறிப்பாக 10 மாவட்ட செயலாளர்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். 20 மாவட்ட செயலாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும், இல்லை என்றால் தனித்து களம் காண்க வேண்டும் என்று அவர்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் வரும் 12ஆம் தேதி கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளரான பிரேமலதா குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை கழகம் கோயம்பேட்டில் அமைந்திருக்கின்றது. இன்று மாவட்ட செயலாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்தனர். குறிப்பாக 14 நாடாளுமன்ற தொகுதி மற்றும் ஒரு ராஜ்யசபா பதவி வழங்கும் கட்சியுடன் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் கூட்டணி வைக்க வேண்டும் என நிர்வாகிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். வரும் 12ஆம் தேதி கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்திருக்கிறார். கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை பிரேமலதா விஜயகாந்திற்கு வழங்கியிருக்கிறார்கள் தேமுதிக நிர்வாகிகள். இது தொடர்பான தீர்மானமும் அங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் 14 நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா பதவி வழங்கும் கட்சியுடன் தேமுதிக கூட்டணி வைக்க வேண்டும் என்று தேமுதிக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் சிலர் கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் பதிவு செய்திருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை கழகத்தில் இன்று நடைபெற்றது.
இன்னும் கூட்டணி குறித்து யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்கிறார். தனித்து போட்டி அல்லது அதிக சீட் கொடுக்கும் கட்சியுடன் போட்டி என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்கிறார். வரும் 12ஆம் தேதி கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இன்னும் கூட்டணி குறித்து யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருப்பதும் கவனிக்கத்தகுந்தது. 14 மக்களவை தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா பதவி வழங்கும் கட்சியுடன் தேமுதிக கூட்டணி வைக்க வேண்டும் என்று நிர்வாகிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். வெற்றி பெற வேண்டுமென்றால் திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று 20 மாவட்ட செயலாளர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று 10 தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுக கூட்டணியோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும் மாவட்ட செயலாளர்கள் கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலை கணக்கில் கொண்டு அதற்கேற்ப தற்பொழுதே கூட்டணியை அமைக்க வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் சிலர். இந்த நிலையில் இன்னும் கூட்டணி குறித்து யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவன தலைவர் விஜயகாந்த் மறைந்த நிலையில் அவர் இல்லாமல் தேமுதிக சந்திக்கும் முதல் தேர்தலாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் திகழ்கிறது.